அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக POPPYS entrepreneur அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு சரியான தகவல் வந்து கொடுக்கப்படும் நிறுவனத்தை பற்றினி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறுவனம் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக டேக்ஸ் வந்து பே பண்ணிக்கிறாங்க. அதுக்குண்டான ப்ரூஃப் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக நம்ம நிறுவனம் கரெக்டாக பே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா யாரும் எதுவும் பயப்பட வேண்டியது கிடையாது. லாஸ்ட்டாக பே பண்ண டேட் வந்து January 4, 2025. ப்ராப்பராக வந்து எனக்கு ரிசிப்ட்டு இதான் பார்த்தீங்கன்னா கம்பெனி பே பண்ண ரிசிப்ட்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து எந்த பயப்பட வேண்டியதில்லை. நிறுவனம் சைடு என்னென்ன பண்ணணுமோ மக்களுக்கு, அதாவது இது போன்ற நிறுவனங்கள் வந்துட்டு போயிட்டாங்க. நம்ம நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் இயங்கும் அப்படிக்குண்டான ப்ராப்பராக எல்லாமே சர்டிஃபிகேட் ரிசிப்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனத்தில் டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர்ஸ் மீட்டிங் நடந்தது. அதாவது பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுக்கிறது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா டேரக்டர்ஸ் வந்து எப்படி சொல்கிறதுனா தேர்ந்தெடுத்தாங்க. அந்த மீட்டிங் வந்து நடந்தது. எல்லாமே சிறப்பாக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டும் டேரக்டர்ஸ் போகும்போது என்னென்னா ஒவ்வொரு தகவலாக வந்து ஷேர் பண்ணிக்கும்போது, அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஈஸியாக வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் சரி நிறையா வந்து ஈஸியாக பண்ண முடியும். நல்லா வந்து கம்பெனி வந்து இன்னும் க்ரோத் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து டேரக்டர்ஸ் வந்து தேர்ந்தெடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து செலெக்ஷன் மீட்டிங் போயிட்டு இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா ஒரு Poppies vision, Poppies mart, Poppies queen இந்த போன்ற 3 ப்ராஜெக்ட் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குது. பாப்பீஸ் குயின் பார்த்திங்கன்னா அப்டேட் போயிட்டுருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வரப்போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் எல்லோரும். Okay, thank you to all. மேலும் ஏதாவது பார்த்திங்கன்னா தகவல் வேணும்னா கீழே இருக்கிற ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எந்த மாற்றமும் இல்லை. Okay, thank you to all.